Hello. Disclaimer.
Hello VIPs, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். எவ்வளவோ இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் இருக்குது, ஆனால் நம்ம ஏன் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதுக்கான டாப் 5 ரீசன்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 5லேருந்து 1 வரைக்கும் நம்ம ரீசன்ஸை பார்ப்போம். Reason number 5, convenience. Mutual ஃபண்டில் போகிறது ரொம்ப கன்வீனியண்ட்டான ஒரு விஷயங்க. இதில் டிஃப்ரெண்ட் விதமான ரிஸ்க் இருக்குது. ரிஸ்க்கு கம்மியாக இருக்கிறவங்க, ரிஸ்க்கு ஜாஸ்தியாக இருக்கிறவங்க அப்படின்னு டிஃப்ரெண்ட் கேட்டகரி பீப்புளில் இன்வெஸ்ட்மெண்ட் இதில் பிரிக்கலாம் நம்ம. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரிஸ்க் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவங்களுக்கு தகுந்த மாதிரியான வெரைட்டி ஆஃப் ஸ்கீம்ஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இருக்குது. 3 ஃபண்டு விதமாக பிரிப்பாங்க. பியூராக ஈக்விட்டி ஃபண்டு, டெப்ட் ஃபண்டு, ஹைப்ரிட் ஃபண்டு. அதாவது டெப்ட் ஃபண்டுங்கிறது வந்து ரிஸ்க் கம்மி, ஈக்விட்டி ஃபண்டுங்கிறது ரிஸ்க்கு ஜாஸ்தி, ஹைப்ரிட்டுங்கிறது மிக்சடு ஈக்விட்டி அண்டு டெப்ட்டு. அதாவது இவங்க ரிஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன ஸ்கீம் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதனால் வெரைட்டி ஆஃப் ஸ்கீம்ஸ் இருக்குது, இதில் கன்வீனியண்ட்டாக இருக்கும். அது மாதிரி அவங்களுடைய கோல் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ ஷார்ட் டேர்மா, லாங் டேர்மா, மீடியம் டேர்ம் போடணுமா, அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்கீம்ஸும் இருக்குது. ஸோ ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் மியூச்சுவல் ஃபண்டில் போடுறதுனால. இவ்வளவு ஆப்ஷன்ஸ், வெரைட்டி ஆஃப் ஸ்கீம்ஸ் இருக்கிறதுனால நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸு ஜாஸ்தியாகவே இருக்கும். இதில் டாப் 4ல் இருக்கிற ரீசன் வந்து லிக்விடிட்டி. லிக்விடிட்டி மீன்ஸ் நம்ம அமௌண்ட்டை எப்போ வேணாலும் ஸ்டாப்பும் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் அதை ரிடம்ஷன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. வித்தின் 1 இயர்க்குள்ளே எடுத்தால் மட்டும் சில இதில் எக்ஸிட் லோடு உண்டு, 1% அதுமாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. லாங் டேர்மில் போடும்போது உங்களுக்கு அந்த எக்ஸிட் லோடெலாம் வராது. எப்போ வேணாலும் அதை ரிடம்ஷன் பண்ணி மார்க்கெட் ஹவர்ஸ்லேயே நீங்கள் அது அன்றைக்கி உள்ள என்ஏவிக்கு நீங்கள் ரிடம்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது T2 days, T3 day, 3 days, T+2, T+3 அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்றைக்கு சரண்டர் பண்ணுறீங்களோ, ரிடம்ஷன் பண்ணுறீங்களோ அன்றைக்கி மறுநாள் அடுத்த நாளுக்குள்ளே உங்களுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் வந்துடும். நீங்கள் என்றைக்கு சரண்டர் பண்ணுறீங்களோ அந்த டேட் என்ஏவி படி நெட் அசட் வேல்யூன்னு சொல்லுவாங்க, அதன்படி உங்களுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் வந்துடும். இது வந்து இதுவும் லாக்இன் பீரியட் கிடையாது. இதுதான் இதோடைய fourth plus point. Third plus point என்னென்னு பார்ப்போம். தேர்ட் ரீசன்ஸ் என்னன்னாக்கா அஃபோர்டபிலிட்டி. மியூச்சுவல் ஃபண்டில் டிவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ இருக்கும். அதில் வைட் ரேஞ்ச் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் இருக்கிறதுனால நம்ம ஸ்மால் அமௌண்ட்டு கட்டினாலே போதும், அதில் நம்மளாலேயும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இப்போ ஒரு ஷேர்ஸ் வந்து ஒரு 1000 ருபீஸ் இருக்குது அப்படின்னா நம்மளால் ஃபுல் அமௌண்ட்டையும் கொடுத்து ஒரே ஒரு ஷேர் தான் வாங்க முடியும். ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது 10க்கும் மேற்பட்ட ஷேர்ஸ் இருக்கும். அது எல்லாத்துலேயும் நம்மளோட பங்கீடு இருக்கும். நம்மள மாதிரியே பல இன்வெஸ்டர்ஸ் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதை வச்சு தான் இந்த போர்ட்ஃபோலியோ ரன் ஆகிட்ருக்கும். ஸோ நம்மளால் ஸ்மால் அமௌண்ட்லேயுமே இந்த மியூச்சுவல் ஃபண்டை தொடங்க முடியும். டாப் செகண்ட் ரீசன் என்னன்னாக்கா ப்ரொஃபஷ்னல் மேனேஜ்மெண்ட். அதாவது இங்கே ப்ரொஃபஷ்னலாக ஃபண்ட் மேனேஜர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இந்த மியூச்சுவல் ஃபண்டில். அவங்க எந்த ஷேர்ஸை வாங்கணும், எதை விற்கணும், எந்த டைமிங்கில், எந்த வேல்யூவில், எவ்வளவு பர்சன்டேஜ் நம்ம ஹோல்ட் பண்ணணும், எல்லாமே அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க. ஸோ நமக்கு எந்த விதமான மார்க்கெட் டென்ஷனும் எதுவுமே நமக்கு இருக்காது. அவங்க ப்ரொஃபஷ்னல் ஃபண்ட் மேனேஜராக இருக்கிறதுனால அவங்களுக்கு அவங்க டெசிஷன் எடுக்கிறதும், அவங்க ரிசர்ச் பண்ணி இந்த இதில் போட்டால் பெட்டர் ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்க வந்து அனலைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நமக்கு கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். இதில் போகிறதுனால நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டில் போகிற எந்த விதமான டென்ஷன்ஸும் நமக்கு இருக்காது. ஷேரை ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க. ஸோ நமக்கு டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும் ஃபண்ட் மேனேஜர் இருக்கிறதுனால. இதுதான் top second reason. Top first reason என்னென்னா டிவர்சிஃபிகேஷன். இதில் வெரைட்டி ஆஃப் ஸ்கீம்ஸ் இருக்குது. அதாவது வேறு டிவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ இருக்குது. Stocks, bonds and other securities, government securities. அதனால் நம்மளுடைய ரிஸ்க்கும் ஸ்ப்ரெட் ஆகுது. ஒரே இடத்துலையே நம்ம ரிஸ்க்கு ஃபுல்லாகவே, இப்போ ஒரு நம்ம XYZ limited அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியோட ஷேரை 1 lakh கொடுத்து வாங்குறோம்னாக்க அந்த ஷேர் வேல்யூ வந்து இறங்கும் பொழுது நமக்கு கண்டிப்பாக நம்மளுடைய கேபிட்டல் லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. வேறஸ் மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி ஆர் லம்சம் நம்ம அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்ன ஒரு பெனிஃபிட்னா, அதில் வந்து டிவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ இருக்குது, டிவர்சிஃபைடு ஸ்கீம்ஸ் இருக்குது. நம்மளுடைய ரிஸ்க் வந்து ஃபுல்லி ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸ்டாக்ஸ்னால் வெரைட்டி ஆஃப் ஸ்டாக்ஸு, பாண்ட்ஸு இவ்வளோ பர்சன்டேஜ்ன்னு செபி ரூல்ஸ் படி நம்மளை பர்சன்டேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ப்ரீ ஃபிக்ஸ்டாக இருக்கும். அந்த ஃபிக்ஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய ரிஸ்க்கு வந்து குறையுது. கரெக்டாக ஷேர் மார்க்கெட்டில் போட்டோம்னா கொஞ்சம் ஹை ரிஸ்க்கு தான். பட் ஹை ரிட்டர்ன் வரதுக்கும் சான்சஸ் இருக்குது, ஹை லாஸஸ் வரதுக்கும் சான்சஸ் இருக்குது. பட் மியூச்சுவல் ஃபண்டில் போடும்பொழுது நம்மளுடைய கேபிட்டல் லாஸ் ஆகிறதுங்கிறது கம்மியாக இருக்கும். ரொம்ப இந்த கொரோனா பீரியடு, வாரு இந்த மாதிரி வரும்பொழுதெல்லாம் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ குறையறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பட் அதுவே கொஞ்ச நாள் கழிச்சு அது ஏறிடும். கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட்டு ஏறும்பொழுது அந்த அமௌண்ட் வந்து சரியாயிடும். ஸோ டிவர்சிஃபைடு இருக்கிறதுனால நமக்கு ரிஸ்க்கு கண்டிப்பாக ஸ்ப்ரெட் ஆகுது. இதுதான் டாப் 5 ரீசன்ஸ். நம்ம என்னென்ன ரீசன்ஸ் பார்த்தோம்? Diversification, professional management, affordability, liquidity and convenience. இது அஞ்சுமே டாப் 5 ரீசன்ஸ் நம்ம ஏன் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக ரீசன். நீங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னாக்கா இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you. கொஞ்சம் இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக சொன்ன மாதிரி தான் எனக்கே இருக்குது. ஏதாவது புரியலை அப்படின்னாக்கா நிறைய குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதுக்கு கைடன்ஸ் வேணும் அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.